கால் கப் அளவுக்கு பச்சை பயிரும் ஒரு மூடி தேங்காய் இருந்தால் போதுங்க. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு முறை செய்து கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா பச்சை பயிரை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி விட்டு ஒரு 2 தடவை அலசிட்டு தண்ணியை வடிச்சிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில், இப்போ நான் குக்கரில் வேக வைக்க போகிறதுனால குக்கர்லேயே போட்டுட்டு லைட்டாக அந்த தண்ணியெலாம் சுண்டிட்டு வறுபட்டு கொஞ்சம் பொன்னிறமாகும், அது வரைக்கும் வறுத்துக்குங்க. அப்படி வறுத்துட்டு செஞ்சோம்னா அந்த பச்சை பயிரோட வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த பருப்பு முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி விசில் போட்டு நல்லா ஒரு 4 விசில் வச்சுக்கிட்டா போதும். பருப்பு நல்லா மசிய மசிய வெந்து கிடைக்கும். இப்போ பருப்பு வெந்துட்டுருக்க டைம்குள்ளே நம்ம இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் மைதா மாவு அல்லது கோதுமை மாவு எது வேணால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு கோதுமை மாவும் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இந்த அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் 2 குழிக்கரண்டி அளவுக்கு இட்லி மாவு சேர்த்து செஞ்சாலும் நல்லா வரும். இப்போ இது கூடயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தோம்னா எண்ணெயில் பொரிக்கும் போது மேல் லேயர் நல்லா கிறிஸ்பியாக பொன்னிறமாக வரும். இப்போ இது கூட தேவைக்கேற்ப தண்ணி விட்டு ரொம்ப கெட்டியாக இல்லாமல் தோசை மாவை விட கொஞ்சம் திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ அதே சமயம் பருப்பும் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம பருப்பு முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டதுனால ரொம்ப தண்ணியும் இருக்காது. இதை அப்படியே நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். மசிக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து குழ குழன்னு மசிக்க தேவையில்லை, கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக பருப்பு இருக்கிற மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிப்பியாக இருக்குங்க. இந்த பச்சை பயிறு நம்ம தோலோட குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு தேவையான ஃபைபர் சத்தும் அதே மாதிரி ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். நீங்கள் இதை அப்படியே வந்து லட்டு மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசிச்சுட்டு நம்மளோட இனிப்புக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததும் இது கூட நம்ம தேங்காய் ஏலக்காயெல்லாம் சேர்த்துட்டு அப்படியே நல்லா சுருண்டு வந்ததும் லட்டாக பிடிச்சி குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் இது அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் பொரிக்க விரும்பாதவங்க நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூடி அளவுக்கு தேங்காயும் துருவி சேர்த்துட்டோம்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த இனிப்பு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பும் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்துட்டோம்னா இது நல்லா வந்து சுருண்டு வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நான் இன்றைக்கி எந்த அளவுக்கு பாசி பருப்பு எடுத்தோமோ பச்சை பருப்பு எடுத்தோமோ அதே அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு வந்து நல்லா தேவை அப்படின்னா இன்னும் நீங்கள் கொஞ்சம் ஒரு கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து கூட செய்யலாம்.
இப்போ பாருங்கள், இது நல்லா கெட்டிப்பட்டு வந்ததுக்கப்புறம் இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம அந்த பருப்பை வறுத்துட்டு வேக வச்சோம்னா அந்த பச்சை பயிரோட வாசனை கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. இப்போ இந்த உருண்டை வந்து உடஞ்சி உதிர்ந்து போகிறதெல்லாம் ஆகாதுங்க, ரொம்ப சூப்பராக வரும். எண்ணெயில் போட்டாலுமே அந்த ஸ்டஃபிங் வெளியே வராமல் நல்லா மேல் லேயர் கிறிஸ்பியாக வரும். நம்ம வந்து எப்பயும் சுழியம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் சுழியத்துக்கு நம்ம கடலைப்பருப்பு பூரணம் பண்ணுவோம். ஆனால் இந்த பச்சை பயிர் வச்சு ஒரு தடவை செய்து பாருங்கள், உடம்புக்கும் அவ்வளோ அவ்வளோ நல்லது, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு தான் பச்சை பயிர் எடுத்தேன். அதிலே எனக்கு இந்த மாதிரி 12 உருண்டை கிட்ட வந்தது. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இந்த அளவுகளை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கிங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க மாவில் நல்லா ரெண்டு பக்கமும் டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப மாவு வந்து எண்ணெயில் சிந்தாமலும் இருக்கும், அதே சமயம் நம்ம கையில் படாமலும் இருக்கும். சூடான எண்ணெய் கையில் படாமல் ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ் கூட இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். இப்போ இந்த உருண்டை பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பரட்டி அந்த மாவில் போட்டு பரட்டி போட்டாலுமே உடஞ்சிலாம் போகாதுங்க. நம்ம அந்த மாவில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்ததுனால இது பொரிஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா மேலே ஏற அவ்வளோ நல்லா பொன்னிறமாக வரும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நீங்கள் அதுக்கே இட்லி மாவு சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம சோடாப்பு இதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அதுவே இட்லி மாவுலேயே நம்ம உளுந்து சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். மேலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பொன்னிறமும் கிடைக்கும். இதை எண்ணெயில் போட்ட உடனே நீங்கள் கரண்டி வச்சு கிளறாதீங்க. நல்லா ஒரு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நம்ம அந்த திருப்பும்போது பூரணம் வெளியே வராமல் எண்ணெய் அழுக்காகாமல் இருக்கும். நல்லா ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு இந்த மாதிரி ஒரு பொன்னிறம் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்லா மேலே அவ்வளோ கிறிஸ்பியாக உள்ளே அந்த நம்மளோட பச்சை பயிறு சுழியம் ரெடி ஆகிடுது. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதை நம்ம ஒரு 2 நாள் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம், கெட்டு போகாது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த டைம் நம்ம பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக வெறும் தேங்காய், சர்க்கரை இந்த ரெண்டு பொருளை வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காயை ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த இட்லி பாத்திரம் அல்லது கடாயில் இந்த மாதிரி தண்ணி வச்சு ஸ்டாண்டு போட்டுட்டு இட்லி பிளேட் வச்சு அதில் கூட நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சா போதும். இப்போ இதை வெளியே எடுத்து வச்சு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா லைட்டாக நம்ம கத்தி வச்சு நீக்கினாலே அந்த ஓட்டுலேருந்து தேங்காய் அழகாக வந்துடும். நம்ம நார்மலாக வந்து ஓட்டுலேருந்து தேங்காய் எடுக்கிறதுக்கு ரொம்ப கிறண்டுறதுக்கு கஷ்டப்படுவோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான மெத்தடாக இருக்கும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கரண்டி காம்போட அடிப்பகுதியை வச்சு நீக்கிற பாருங்கள், அழகாக அதுலேருந்து எடுக்க வந்துருச்சு பாருங்கள்.
இப்போ அதே மாதிரியே நம்ம அந்த கருப்பு தோலை நீக்கிறதும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வேக வச்சுட்டு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி உள்ள தேங்காயை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சியில் அரைக்கும் போது ஒரே ஈவனாக நல்லா ஸ்மூத்தான தேங்காய் பூ கிடைக்குங்க. இப்போ எல்லா தேங்காயுமே ஓட்டிலேருந்து எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சு அந்த கருப்பு பகுதியை நீக்கிக்கலாம். இதுவே நம்ம நார்மலாக தேங்காயிலேருந்து எடுக்கணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, சட்டுன்னு வந்துடும். நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் பவுடர்லாம் ரெடி பண்ணணுன்னா இந்த மாதிரி டைப்பில் பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். நம்ம வீட்டில் அதிகமாக தேங்காய் இருக்கும்போது இந்த மாதிரி கீறிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி வெறும் கடாயில் போட்டு வறுத்து எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு தேவைப்படும் போது அந்த தேங்காய் வச்சு நம்ம ஸ்வீட் பண்ணிக்கலாம். இப்போ தோல் பகுதியை நீக்கிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பூ பூவாக அடித்து எடுத்துக்கலாம். இப்போ தேங்காயை அடித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை கலரி எடுக்கிறதுக்காக கடாயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் விட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இது சேர்க்காம கூட நீங்கள் செய்து கொடுக்கலாம். இப்போ நெய் நல்லா சூடானதும் நம்ம அடித்து வச்சுருக்க தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் 5 நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. அந்த பால் தன்மை கொஞ்சம் லைட்டாக சுண்டுற வரைக்கும் வறுத்துக்குங்க. நம்ம பிகினர்ஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா கம்பி பதம் பாகு பதம்லாம் பார்க்குறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க கூட இந்த ஸ்வீட்டை பண்ணிடலாம். ஏன்னா இந்த ஸ்வீட்டுக்கு நம்ம கம்பி பதம் பாகு பதம் இதெல்லாம் எதுவுமே பார்க்க வேண்டாம். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு தேங்காய் பர்பியாக இருக்கும். இப்போ தேங்காய் நல்லா அந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா உங்களுக்கு இதை நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுருக்கணும்னா நல்லா ட்ரையாக ஆகிற வரைக்கும் நீங்கள் வறுத்துட்டிங்கன்னா இந்த தேங்காய் பர்ஃபி ரொம்ப சீக்கிரம் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நான் இன்றைக்கி ஒரு 3 மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருந்தேன். அதுக்கு 3/4 கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து நம்ம தேவைக்கேற்ப மாதிரி தாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் சேர்த்து கூட இந்த ஸ்வீட் பண்ணிக்கலாம். வெல்லம் சேர்க்குறீங்கன்னா 250 ml அளவுள்ள கப்பால் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட ஒரு சிட்டிகை உப்பும் வாசனைக்காக 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த சூட்டுலேயே சர்க்கரை நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா கெட்டிப்பட்டு வருது பாருங்கள். அந்த ஓரங்கள்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து நமக்கு வெள்ளையாக பொரிஞ்ச மாதிரி வரும். அந்த மாதிரி வர ஸ்டேஜில் நம்ம ஏதாவது ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அதில் நம்ம இதை எடுத்து போட்டு செட் பண்ணி கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நம்ம கட் பண்ணி விட்டுடணும். ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணால் உடஞ்சி போகும்.
நம்ம இதில் லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டதுனால ரொம்ப வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலாவாலேயே நல்லா சமன்படுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான சைஸுக்கு கட் பண்ணி விட்டுட்டோம்னா இது ஆறுனதுக்கப்புறம் எடுத்து இதை நீங்கள் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா ஒரு 10-15 நாள் கூட இந்த ஸ்வீட் வச்சுருக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுத்து. இப்போ இந்த பிளேட்டை திருப்பி தட்டினாலே அழகாக வந்துடும்.
வாயில் வச்சதும் கரையிற மாதிரி நல்லா டேஸ்டியான நம்மளோட தேங்காய் பர்ஃபி ரெடி. கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.